நமஸ்காரம். இன்றைக்கு நாம் முக்திகோபனிஷத்தோடைய மற்ற பாகத்தை பார்க்கலாம். இங்கே ஹனுமார் ராமர்கிட்ட கேட்குறாரு, ஜீவன் முக்தி என்றால் விதேக முக்தி என்றால் என்னன்ட்டு. எது நம்மளுக்கு வெற்றியை தரும், எந்த வகையில் அது நம்மளுக்கு பயன்படும்ன்ற மாதிரி. அதுக்கு ராமர் சொல்கிறாரு, மனுஷனுக்கு இந்த பாண்டேஜ்ன்னு சொல்லுவாள், பற்று எதனால் வருதுன்னா ஃப்ரம் டூயர்ஷிப். டூயர்ஷிப் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய கடமைகள் செய்யும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுக்கே தெரியாமல் நம்ம செய்யக்கூடிய செயல் மேலே பற்று வரும். அந்த பற்று ஏற்படும் போது என்ன ஆகும்னா நம்ம எதிர்பார்ப்பு வரும். அந்த எதிர்பார்ப்புனால என்ன ஆகும், சப்போஸ் நம்ம செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்ய முடியும் போது நம்ம மேலே நமக்கு கோபம் வர்றது, வெறுப்பு வர்றது, பயம் வர்றது, இந்த மாதிரி செயல்கள்லாம் நமக்குள்ள நடக்கும். அதுக்கு காரணம் என்ன, நம்ம செய்யக்கூடிய கடமைகளில் நம்ம வைக்கிற பற்று. அதே மாதிரி என்ஜாயர்ஷிப் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம செய்யும்போது அந்த வேலையினால் வெற்றி ஏற்படும் போது சந்தோஷமும், தோல்வி அடையும் போது வேதனையும் இந்த மாதிரி ஏற்படுறது. இதுவும் பற்றின் காரணமாக ஏற்படுறது. ப்ளஷர் அண்ட் பெயின், அதான் சந்தோஷமும் வலியும் எல்லாமே இந்த பற்றின் காரணமாக ஏற்படுறது. இதை எப்பொழுது மனுஷன் தடுக்கிறானோ, மனசை பக்குவப்படுத்தி இந்த பற்றற்ற நிலையை மனசை கொண்டு வரானோ, அப்போ அவனுக்கு முக்தி, ஜீவன் முக்தி ஏற்படும்ன்றான். அது இந்த உடலில் இருக்கும்போதே அந்த மனசு அந்த பற்றற்ற நிலை ஏற்படும் போது நம்மளுக்கு ஜீவன் முக்தி பாதையில் செயல்பட முடியும். அப்போ என்ன ஆகும்னா, நம்ம கடமைகளை செய்யும்போது பற்றற்ற நிலையில் செய்யும்போது என்ன ஆகும்னா, நம்ம கர்மாக்கள் கழிஞ்சுட்டே வரும். எப்போ கர்மாக்கள் முழுசாக கழியிறதோ அப்போ ஜீவன் முக்தி பாதையில் நம்ம செயல்படுத்த முடியும். விதேக முக்தி என்றால் என்ன அப்படின்னா, விதேக முக்தின்னா முக்தி இந்த உடலற்ற நிலையில் நம்ம முக்தி அடையக்கூடிய நிலையை விதேக முக்தின்றாங்க. இது எப்படி ஏற்படும் அப்படின்னா, நம்ம பிராரப்த கர்மா எல்லாருமே கழியும் போது. ஸோ பிராரப்த கர்மானா நம்ம முன் ஜென்மத்திலேருந்து கொண்டு வந்த கர்மாக்கள் எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாக கழிக்கும்போது நம்ம முக்தி அடையும் போது மறுபிறவி இல்லாத நிலை ஏற்படுறது. பட் ஜீவன் முக்தியோ அல்லது விதேக முக்தியோ அடையணும் அப்படின்றா நாம் முதல்ல தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன, இந்த 108 உபனிஷத்துக்கள் சொல்லப்பட்ட அந்த வேதாந்த கருத்துக்களை நம்ம அறிந்து அதை புரிந்து அதை நம்ம கடமை நம்ம நடைமுறை வாழ்க்கையில் பயன்படுத்துறது மூலியமாக இந்த பற்றற்ற நிலையை நம்ம அடையிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும்ன்றது ராமர் அனுமாருக்கு சொல்கிறார். இது செய்கிறது மூலியமாக நமக்கு வந்து எட்டர்னல் ஹாப்பினஸ் அப்படின்னா நம்ம வந்து பரமானந்த நிலை, that is நம்மளுடைய ஆனந்தமய கோசா அடைஞ்சு அந்த முக்தி மார்க்கத்துக்கு போனோம் அப்படின்னா மனசை புத்தியை ஆனந்தமய கோசா கொண்டு போகணும். அதனால் விடும்போது எட்டர்னல் பிளிஸ்ன்னு சொல்லுவோம். எட்டர்னல் பிளிஸ்ன்னா அதை பரமானந்த நிலை, மனசு வந்து எந்த ஒரு சஞ்சலம் இல்லாமல் பற்றற்ற நிலையை அடையக்கூடிய நிலையை அடைய முடியும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எல்லா கடமைகளையும் செய்யும்போது எல்லாமே நம்ம செய்வோம். ஆனால் அது எது மேலேயும் நம்ம பற்றில்லாத நிலையும் போது அந்த வேலை அந்த கடமை பரிபூர்ணமாக செயல்படுறதோட வெற்றி அடைஞ்சாலும் தோல்வி அடைஞ்சாலும் அது மாதிரி பற்று இல்லாத நிலையில் நம்ம மனசு பக்குவம் அடைஞ்சு செயல்பட ஆரம்பிக்கும். வெற்றி அடையும் போது கர்வமும் சந்தோஷமும் ஏற்படாது. தோல்வி அடையும் போது ஆத்ம விசாரணை செஞ்சு அந்த தோல்விக்கு என்ன காரணமோ அதை கண்டுபிடிச்சி அதை சரிப்படுத்தி அதை வந்து வெற்றி பாதையை நோக்கி செயல்படுத்தி சஞ்சலம் இல்லாமல் செயல்படுத்துறது கூடிய பக்குவத்துக்கு அது மனசை கொண்டு வர்றது தான். இதுக்கு வந்து வழிகாட்டுறது இந்த 108 உபநிஷத்தில் சொல்லப்பட்ட கருத்துக்களை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இதை எப்படி செயல்படுத்த முடியும்னா நம்ம இந்த 108 உபநிஷத்துகளை படித்து புரிந்து கொண்டு இது நம்மளுடைய மனித செயல் மூலியமாக, that is நம்மளுடைய முயற்சிகள் மூலியமாக தான் செயல்படுத்த முடியும். இப்போ வந்து தியானம் பண்ணுறது மூலியமாக மனசை ஒருநிலைப்படுத்தினாலும் நம்ம ஞானத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம முன்னோர்கள், நம்ம ரிஷிகள் முனிகள் கொடுத்த இந்த அவங்களுடைய பல பல வருடங்கள் தபஸ் பண்ணி நமக்கு கொடுத்தது தான் இந்த உபநிஷத்துக்களுடைய கருத்துக்கள். ஸோ தியானத்தோடு கலந்து இந்த உபநிஷத்துகளோட கருத்துக்களை புரிந்து நம்ம செயல்பட ஆரம்பிக்கும் போதுனா உண்மையான ஞானம் கிடைக்கும்ன்றாங்க. அந்த ஞானம்தான் முக்திக்கு வழிகாட்டும். ஏன்னா நம்ம வந்து வெறும் தியானம் பண்ணும்போது என்னதுன்னா மனசு சஞ்சலமடையாத நிலையில் கொண்டு வரதுக்கான முயற்சி செய்யும்போது நமக்கே தெரியாமல் மாயையில் நம்ம விழுந்துட்டு திருப்பி நம்மளுக்கு அந்த கோபம், வெறுப்பு, பயம், வேதனை எல்லாம் ஏற்பட ஆரம்பிச்சுட்டு இருக்கோம். ஆனால் நம்ம உபநிஷத்துகளுடைய கருத்துக்கள் தெரிஞ்சு செயல்பட ஆரம்பிக்கும் போது என்னாகும் அப்படின்னா நம்மளுக்கு அந்த தியானத்தோடைய பலன் வந்து முழுமையடையும். அதை புரிஞ்சுன்னு நம்ம செயல்பட ஆரம்பிக்கும் போது.
அந்த ஹியூமன் எஃபர்ட்னு சொல்லுவாள், மனுஷனுடைய அந்த செயல்கள், நம்ம வந்து ஜீவன் முக்தி அடையிறதுக்காக நம்ம எடுக்கிற முயற்சிகள் வந்து அவர் என்ன சொல்கிறார், ரெண்டு வகை என்றார். அது சாஸ்திரத்தை அணுகி செயல்படுத்துறது, சாஸ்திரத்தை எதிர்த்து செயல்படுறதுன்னு. ஸோ சாஸ்திரத்தை அணிந்து செயல்படும் போது நமக்கு உண்மையான ஞானம் பிறக்கும். சாஸ்திரத்தை எடுத்து செய்யும்போது அது நம்மளுடைய அழிவுக்கு காரணமாக இருக்கும்ன்றாங்க. ஏன்னா இது வந்து மனித இயல்பு. நம்ம செயல்படுத்தும் போது நம்மளுக்கே தெரியாமல் தவறுகள் செய்வோம். அந்த தவறுகள் என்ன ஆகும்னா நம்ம கர்மாவை அதிகப்படுத்தும். ரெண்டாவது வந்து நமது கவலைகள் எல்லாத்தையும் உண்டு பண்ணும், பந்தத்தை உண்டு பண்ணும், பற்றை உண்டு பண்ணும். ஸோ சாஸ்திரங்கள்ன்றது உபநிஷத்துக்கு எல்லாமே வந்து சாஸ்திரத்துக்குள்ளே அடங்கியது. அதை அறிந்துக்கிறது மூலியமாக நம்ம வந்து உண்மையான ஞானத்தை பிறருக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ நம்மளோட முயற்சிகள் வந்து சரியான பாதையில் செயலாகுன்றான். ஸோ அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, true knowledge does not come to one from latent impressions through the world. So latent impressions அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் நம்ம சந்திக்கிற செயல்கள், நம்ம சந்திக்கிற ஒவ்வொரு சம்பவங்களும் சரி, நம்ம முன் பிறவியில் செஞ்ச அந்த பிராரப்த கர்மாவின் பலனால் தான் நம்ம சந்திக்கிறோம். ஆனால் அந்த சந்திக்கும் போது அந்த தோல்விகள் வெற்றிகள் எல்லாமே ஏற்படுறது வந்து இது நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட், உள் மனசுக்குள்ளே பதிஞ்சிடும். அந்த உள் மனசுக்குள்ளே பதியும் போது தான் அதோடைய உணர்வுகள் தான் நம்மளுக்கு வந்து நம்மளுடைய பாவங்கள் ஏற்படுறது, நம்மளுடைய குணங்கள் ஏற்படுறது, நம்மளுடைய ஹேபிட்ஸ்னு சொல்லுவோம். ஸோ ஒவ்வொரு மனுஷனுக்கும் சில கெட்ட பழக்கங்கள், அந்த பழக்க வழக்கங்கள்னு சொல்கிறது எல்லாமே வந்து அந்த நம்ம முன்னால் செஞ்ச செயல்களின் காரணமாக அது நம்மளுடைய ஆழ்ந்த மனசில் பதிஞ்சிருக்கிற அந்த நெகட்டிவ் இம்ப்ரெஷன்ஸ் தான் கெட்ட பழக்கங்களாக மாறுறது. ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த உண்மையான ஞானம் பிறக்கணும் அப்படின்னா இது நம்ம தெரியாமே நம்ம ஆழ்ந்த மனசில் அந்த தவறான அந்த அனுபவங்களை நம்ம அது வந்து நம்ம சேர்த்துட்டே வர்றதுனால என்ன ஆகுதுன்னா, அது ஒவ்வொரு வாட்டி நம்ம அதே மாதிரி சூழ்நிலைகள் சந்திக்கும் போது அந்த இம்ப்ரெஷன்ஸ், லேட்டன்ட் இம்ப்ரெஷன்ஸ் சொல்லுவாள், சப்கான்ஷியஸ் மைண்டில் ரெக்கார்டான அந்த இம்ப்ரெஷன்ஸ் என்ன ஆகும்னா திருப்பி வெளியில் வந்து நமக்கு அதே விதமான பயத்தையும் கோபத்தையும் வெறுப்பையும் அதே நம்மளுடைய பழக்கங்களையும் செயல்படுத்த ஆரம்பிக்கிறது. இது நம்மளுக்கே தெரியாமல் நடந்துன்னு இருக்குன்றதுனால இது நம்ம என்ன தான் முயற்சி எடுத்தாலும் கொஞ்சம் வரைக்கும் ஆத்ம விசாரணை செய்கிறது மூலிமா கொஞ்சம் கொஞ்சம் தவிர்க்க முடியும். தவிர அது உண்மையாக முழுமையாக தவிர்க்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி நம்மளுடைய அந்த சாஸ்திரங்களை படிக்கிறது மூலியமாக, உபனிஷத்துக்களை படிக்கிறது மூலியமாக, அதில் இருக்கிற கருத்துக்களை அறிந்து கொள்வது மூலியமாக.
அந்த நம்ம மனசுக்குள்ளே, ஆழ்ந்த மனசுக்குள்ளே பதியக்கூடிய அந்த விஷயங்கள் வந்து ரெண்டு வகையாக இருக்கும். அது என்னென்னா நல்லவை, கெட்டவை. நல்ல இம்ப்ரெஷன்ஸ், கெட்ட இம்ப்ரெஷன்ஸ். ஸோ நம்ம நடைமுறை வாழ்க்கையில் செய்யும்போது நல்ல நல்ல குணங்களால் செயல்பட விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ம ஆழ்ந்த மனசில் அந்த நல்ல விஷயங்கள் நம்ம மனசில் பதியும். நம்ம எது செஞ்சாலும் சரி, அந்த மன்னிக்கிற மனப்பான்மை, பரந்த மனப்பான்மையோடு செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே கூட அது பதியும். அது நல்லது. அதே கோபம், குரோதத்தை காட்டி நம்ம ஒருத்தர் மேலே பழிவாங்கன்னு நினைக்கிறது அது கெட்டது, அதுவும் பதியும். If you are induced by the good, you shall reach me gradually but quickly. So அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்மளுடைய இம்ப்ரெஷன்ஸ், சப்கான்ஷியஸ் மைண்டில் இம்ப்ரெஷன்ஸ் எல்லாமே வந்து நல்ல நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல சிந்தனைகள், நல்ல தெய்வீகமான வழியில் செயல்படுற மாதிரி இருக்கணுன்றார். அப்படி செயல்படும் போது என்ன ஆகுதுன்னா, நம்ம மனசு வந்து தூய்மை அடைகிறதோட தெய்வத்தன்மையை வளர்க்கிறது மூலியமாக நம்ம வந்து கடவுளை அவரை அடைய குறைந்த நேரத்தில் நம்ம அடைய முடியுன்றார். The bad ones involve lead to trouble and should be overcome with effort. So நம்மளுக்கே தெரியாமல் நம்ம செய்யக்கூடிய தவறுகளை வந்து என்ன பண்ணணும், நம்ம ஆத்ம விசாரணை பண்ணணும். பண்ணி அது எதனால் ஏற்படுறது, இந்த தவறுகளை நான் எனக்கே தெரியாமல் என்னுடைய அறியாமையில் ஏற்பட்ட தவறுகளை நான் திருத்தி கொள்ள வேண்டும், திருத்தி நல்பாதையை செயல்பட வேண்டும் என்ற ஒரு அந்த தீர்க்கமான ஒரு முடிவை எடுத்து அந்த பாதையில் நம்ம செயல்பட ஆரம்பிக்கும் போது நமக்குள்ளே இருக்கிற தவறுகள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி அது நல் பாதையில், தெய்வீக பாதையில் செல்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். The river of impressions flowing through good and bad paths must be turned into the good path with human effort. So நம்ம இந்த மனசுக்குள்ளே பதிஞ்சிருக்கிற அந்த இம்ப்ரெஷன்ஸ்ன்றது ஒரு ஆறு போல். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ஒரு பக்கம் கெட்ட கெட்ட இம்ப்ரெஷன்ஸ் இருக்கும், ஒரு பக்கம் நல்ல இம்ப்ரெஷன்ஸ் இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம புத்தியை பயன்படுத்தி தியானமாக வச்ச மூலியமாக நம்ம என்ன பண்ணணும்னா ரெண்டுத்தையும் இணைச்சி நல் பாதையில் செயல்படுத்துறதுக்கான வழிமுறையை செயல்படுத்தணும். கெட்டதையும் நல்லதாக மாற்றணும். நல்லது நல்லதாக நடந்துட்டு இருக்கும், கெட்டது நல்லதாக மாற்றும் போது என்ன ஆகுதுன்னா நம்ம தூய்மை அடைந்து தெய்வீக பாதையில் போகிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். அதை எப்படி செயல்படுத்த முடியும்னா, நம்ம மனசை வந்து அது கரெக்டான நேரத்தில் அதை சரியான வகையில் தட்டி, அது தட்டி செயல்படுற முறையை தான் நம்ம தியானம்.
ஆத்ம விசாரணா, இது ரெண்டு மூலியமாக. இப்போ தவறு செய்யும்போது உடனே ஆத்ம விசாரணை பண்ணணும். ஆத்ம விசாரணை இது எப்படி நடந்ததுன்னு நான் சிந்திக்கும் போது அந்த தவறு எனக்கே தெரியாமல் நடந்த அந்த தவறை நான் திருத்திக்கிறதுக்கான முயற்சி எடுக்கும்போது அங்கே நான் திருத்திக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு ஏற்படுறது. அல்லது என்ன ஆகணும்னா, நம்ம இருட்டில் போகிற மாதிரி தவறு பண்ணிகிட்டே இருப்போம், அடுத்த தவறு பண்ணுவோம், அடுத்த தவறு பண்ணுவோம், வருத்தப்படுவோம், வேறு பண்ணுவோம். பட் எதனால் நடக்குதுன்னு கவனிக்காமே நம்ம விட்டுறது, அந்த மாதிரி விடக்கூடாது. உண்மையான பாதையில் செயல்படணும்னா ஆத்ம விசாரணை பண்ணணும். நமக்கு நாமே சுயமாக நம்மளுடைய செயல்களை சிந்தித்து தவறுகளை திருத்திக்காத முயற்சி எடுக்கணுன்றான். ஸோ நம்ம இந்த முயற்சி எடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த நல் பாதையில் செல்ல ஆரம்பிக்கும்போது அதோடைய பலன் நம்மளுக்கு வந்து முக்தி மார்க்கத்தை போகிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். ஸோ எப்போயுமே வந்து தவறுகள் பண்ணாத மனுஷனே கிடையாது. ஏன்னா அடுத்தடுத்த நிமிஷம் நம்மளுக்கு என்ன சம்பவம் நடக்கும்னு நமக்கு தெரியாது. அது வந்து புதுசாக இருக்கும்போது நம்மளுக்கு அந்த தவறுகளை எதுக்கே தெரியாமல் ஒரு புது சம்பவம் சந்திக்கும் போது ஒரு பயமோ, அதாவது ஒரு நமக்குள்ள அவநம்பிக்கையோ இருக்கும்போது அது மூலியமாக தவறுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். ஸோ அந்த தவறு ஏற்படும் போது அடுத்த வாட்டி அதே நிலையில் சந்திக்க ஆரம்பிக்கும் போது நான் இந்த தவறை சரியாக படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா அதுக்கு நான் முன்னாடி ஆத்ம விசாரணை பண்ணணும். அது பண்ணி தவறு வந்து பண்ண உடனே அந்த தவறை சரி பண்ணணும் அப்படின்னா ஆத்ம விசாரணை மூலியமாக தான் செயல்படுத்த முடியும். ஸோ இதுதான் வந்து the destruction of impressions, cultivation of knowledge and destruction of mind when practiced together for long very road. So destruction of impressions, that is நம்ம ஆழ்ந்த மனசில் பதிஞ்சிருக்கிற அந்த கெட்ட சம்பவங்கள் எல்லாமே எக்ஸ்பிரஷன் அதெல்லாமே வந்து நம்ம அழிக்கணும். கல்டிவேஷன் ஆஃப் நாலேஜ் அப்படின்னா நம்ம இந்த உபநிஷத்துக்கள் மூலியமாக ஞானத்தை வளர்த்துக்கணும். அந்த ஞானத்தை வளர்க்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம நடைமுறை வாழ்க்கையில் அந்த ஞானத்தை பயன்படுத்த ஆரம்பிக்கும் போது புதுசாக நம்ம சந்திக்கும் போது அந்த மனசை பக்குவம் அடையும் போது என்னென்னா நமக்குள்ளே இருக்கிற அந்த பழைய இம்ப்ரெஷன்ஸ் எல்லாமே அழிய ஆரம்பிக்கும். அண்ட் டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் மைண்ட், மனசுக்குள்ளே அந்த கெட்ட சிந்தனைகள் கெட்டதெல்லாமே மனசுக்குள்ளே வந்து விலகணும். மனசுக்குள்ளே எப்பவுமே தெய்வீக தன்மை இருக்கணும், அமைதி இருக்கணும், சந்தோஷம் இருக்கணும். ஆனால் கர்வம் இருக்கக்கூடாது. அந்த இடத்துல எப்பவுமே பரந்த மனப்பான்மை இருக்கணும், தாழ்வு மனப்பான்மை இருக்கக்கூடாது. ஸோ இந்த மனசுக்குள்ளே இருக்கிற அந்த கெட்ட இம்ப்ரெஷன்ஸ், பழைய சம்பவங்கள் அதெல்லாமே வந்து அழிக்கணும். ஞானத்தை வளர்த்துக்கணும், நாலேஜ் வளர்த்துக்கணும். ரெண்டாவது நம்ம மனசை வந்து கெட்டதை அழித்து நல்லதை மனசுக்குள்ளே பதிய வச்சுக்கணும். இது மூணு செயல்படுத்தும் போது என்ன நம்ம முக்தி மார்க்கத்துக்கான வழி ஏற்படும்.
If not practice the together, there will be no success even out on. இதை மூணு செயல்படுத்தலைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம 100 வருஷம் ஆனாலும் சரி நம்ம சரியான பாதையில் போக முடியாமல் ஏற்படும். அதே தவறுகள் பண்ணிட்டுருப்போம், அதே வேதனை, அதே கவலை, அதே நம்மளுடைய செயல்படுத்துறது மூலியமாக என்ன ஆகும் அப்படின்னா, அந்த கவலைகள், வேதனைகள், டென்ஷன்ஸ் அது வளர்த்து வளர்த்து பற்றில் நம்ம உடம்பை நாமளே அழிச்சிக்கிறது. அந்த அழிஞ்சு நம்ம ஆத்மா வந்து ரொம்ப வேதனையோடு அந்த உடலை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் தவிர அது முக்திக்கு வழி கிடையாது. ஆத்மா உடலை விட்டு பிரிஞ்சால் முக்தி கிடையாது. அது கர்மாக்களை ஆட் பண்ணிட்டு போகுது. ஸோ கவலைகள், வேதனைகள், பயம் இதெல்லாமே வந்து நம்ம புதுசாக கர்மா உருவாக்குறது. அது முக்திக்கு வழி இல்லை. ஆத்மா உடலை விட்டு போனால் முக்தி கிடையாது. ஆத்மா உடம்பை அழிச்சிட்டு நமக்கு நாமே அந்த புத்தியை பயன்படுத்தி உடம்பை அழிச்சிக்கிறோம். எதனாலன்னா நம்மளுடைய அறியாமையினால், நம்மளுடைய அந்த ஞானத்தை வளர்க்காத காரணத்தினால, புத்தியை வந்து மனசை வந்து தூய்மையாக வச்சுக்காத காரணத்தினால, நம்ம பழைய இம்ப்ரெஷன்ஸ் அழியாமல் வச்சுக்காத காரணத்தினால தான். இந்த இம்ப்ரெஷன்ஸ் நம்ம சொன்னோம் இல்லையா, ஆழ்ந்த மனசில் சப்கான்ஷியஸ் மேலே, இது வந்து இன்றைக்கு வந்தது கிடையாது. நம்ம பல பிறவிகளாக நம்ம சேர்த்து வச்சுட்டே வரோம். மனுஷன் வந்து மண்புழு பூச்சி மரம் செடி கொடி மிருகம் மனுஷன் வரைக்கும் வந்தப்புறம் மனுஷ பிறவிலே அவன் வந்து அது குரூரமான மனுஷன்லேருந்து தூய்மையான மனுஷன் வர வரைக்கும் பல பிறவிகள் எடுக்கிறான். இந்த ஒவ்வொரு பிறவிலும் அவன் சந்திக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாமே வந்து அந்த மனசில், ஆழ்ந்த மனசில் இம்ப்ரெஷன்ஸாக பதியிறது. ஸோ இது ஓவர் நைட் வந்தது கிடையாது. பல பிறவிகள், பல வருஷம், பல ஆயிரம் வருஷங்கள் அந்த இதை அழிக்கணும்னா ஓவர் நைட் நான் பண்ண முடியாது. ஆனால் அதை அழிக்கிறதுக்கு ஒரே வழி ஞானத்தை வளர்த்துக்கணும், உபனிஷத்துகள் தெரிஞ்சுக்கணும், நம்ம முன்னோர்கள் கொடுத்த அந்த ஞானத்தை வளர்த்துண்டு நமக்குள்ளே இருக்கிற பழைய இம்ப்ரெஷன்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சுட்டு வரணும். புத்தியை தூய்மையாக வச்சுக்கணும், மனசை தூய்மையாக வச்சுக்கணும். ஸோ இதுக்கு முக்கியமாக என்ன தேவைன்னா ஆசைகளை அழிக்கணும். ஆசைன்றது வேறு, கடமைன்றது வேறு. நான் என் பசங்க நல்லா படிக்க வைக்கணுன்றது கடமை, அது ஆசை கிடையாது. அது வந்து நான் ஆசையாக நினைக்கும் போது என்ன பற்று ஏற்படுறது. பற்று இருக்கக்கூடாது. கடமையில் பற்று இருந்ததுன்னா அது ஆசையாகிடும். ஸோ ஆசை வளர்த்துக்கூடாது. ஸோ இந்த மூணையும் மனுஷன் வளர்த்துக்கணும். என்னது? இம்ப்ரெஷன்ஸை அழிக்கணும். ஆழ்ந்த மனசில் பஞ்ச இம்ப்ரெஷன்ஸ் அழிக்கணும் அப்படின்னா பற்றற்ற நிலையில் நம்ம செயல்பாடு, நம்ம கடமையில் செயல்படுத்தணும். இதுக்கு நம்ம துணை இருக்கிறது கூட இருக்கிறதுனா நம்ம ஞானத்தை வளர்க்குறதுக்கு அந்த உபநிஷத்துகளை படிக்கணும். இது ரெண்டும் செய்யும்போது மனசு எப்பவுமே தூய்மையான நிலையில் இருக்கும்ன்றது அவருடைய அனுமாருக்கு ராமர் சொல்ல கருத்து. அடுத்த போர்ஷன் நம்ம அடுத்த செஷனில் பார்க்கலாம். நன்றி, thanks.